பொருட்பால்அதிகாரம்79 நட்பு.
செயற்கு அரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கு அரிய யாவுள காப்பு.
நட்பைப்போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன?
நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு.
அறிவுடையார் நட்பு பிறைச்சந்திரன் வளர்வது போல் நாள்தோறும் வளர்ந்து பெரும் பயன் தரும். அறிவில்லாதவர் நட்பு முழு நிலவு பின்னர் தேய்வது போல நாள்தோறும் குறைந்து முடிவில் இல்லாது ஒழியும்.
நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு.
பழகப் பழக நற்பண்பு உடையவரின் நட்பு இன்பம் தருவது போல நூலின் நற்பொருள் கற்க கற்க மேன்மேலும் இன்பத்தைத் தரும்.
நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மிகுதிக்கண் மேல் சென்று பிடித்தல் பொருட்டு.
ஒருவரோடு ஒருவர் நட்புச் செய்வது தம்முள் கூடிப் பேசி சிரித்து மகிழ்வதற்கு அன்று. நண்பர் வரம்பு கடந்து ஒழுகுவாராயின் கண்டித்து அறிவுரை கூறித் திருத்துதற்கேயாம்.
புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும்.
நட்புச் செய்வதற்குத் தொடர்பும் பழக்கமும் வேண்டியதில்லை. ஒத்த அன்புணர்ச்சியே நட்பு ஏற்படுவதற்கு வேண்டிய உரிமையைக் கொடுக்கும்.
முகம் நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு.
பார்த்தபோது முகம் மட்டும் மலர நட்புச் செய்வது சிறந்த நட்பாகாது. அன்பினால் அகமும் மலர நட்புச் செய்வதே சிறந்த நட்பாகும்.
அழிவின் அவை நீக்கி ஆறு உய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு.
அழிவைத் தரும் தீமைகளிலிருந்து தடுத்து நல்ல வழியில் நடக்கச் செய்து அழிவு வந்த காலத்தில் உடனிருந்து துன்பம் அனுபவிப்பதே நட்பாகும்.
உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
உடை நெகிழ்ந்தவனது கை உடனே அதை பிடிப்பதற்கு உதவி செய்வது போல நண்பனுக்கு துன்பம் வந்தால் அப்போதே சென்று அதை களைவதுதான் நல்ல நட்பு.
நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் தொட்பு இன்றி உள்ளும் வாயூன்றும் நிலை.
நட்பு நிலையாக தங்கியிருக்கும் இடம் யாதெனில் மன வேறுபாடு இல்லாமல் இயலும் இடமெல்லாம் உதவி செய்து தாங்கும் நிலையாகும்.
இணையர் இவரெமக்கு இன்னும் யான் என்று புனையினும் புல்லெனும் நட்பு.
இவர் எமக்கு இத்தன்மையர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று நட்பின் அளவை புனைந்துரைத்தாலும் நட்பு மாறிவிடும்.